Maran Veera சீரியலில் நாம் யாருமே எதிர்பார்க்காத மாதிரி ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். இங்கே பார்த்தோம்னா கல்யாண மண்டபத்தை தான் காமிக்கிறாங்க. அங்கே வந்து நம்ம பிருந்தாவை காணோம் அப்படின்னு சொல்லி ஒரு அந்த லாரியை வந்து ஃபாலோ பண்ணிட்டு போகிறாங்க நம்ம மாறன். இன்னொரு பக்கம் கல்யாண மண்டபத்தில் இருக்கிற எல்லாரையுமே வந்து நம்ம Veera வந்து சமாளிச்சிட்டு இருக்காங்க. பிருந்தா வந்துடுவா அப்படின்னு உடனே வள்ளியை வந்து நம்ம விஜய் ஏற்றி விடுறாங்க. எனக்கு என்னமோ பிருந்தா மண்டபத்தில் இல்லாம தான் இருக்கான்னு தோணுது சித்தி அப்படின்னு. இதனால கோபப்பட்ட வள்ளி மறுபடியும் நம்ம Veera ரூமில் வந்து பார்க்குறாங்க பிருந்தா ரூமில். ஆனால் Veera வந்து சமாளித்து அனுப்புகிறாங்க. உடனே Veera அம்மா கிட்ட சொல்லி வள்ளி வந்து நேராக வீராவோட அம்மாவையும் கூட்டிகிட்டு வராங்க. அப்போது என்ன பண்ணுறேன்னு புரியாமல் தவிச்சிட்டு இருக்காங்க Veera. உடனே கதவை திறந்து பார்த்தா அங்கே நம்ம பிருந்தா ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இதை பார்த்து உடனே வந்து நம்ம கண்மணி செம்மையாக அதிர்ச்சி ஆகுறாங்க. விஜயும் செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. அப்போ நம்ம Veera வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மாறனோடி வந்து கண்ணை காமிக்கிறாங்க. எப்படியோ மாறன் பிருந்தாவை வந்து பிரில்லியண்டாக காப்பாத்திடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா சரி சரி பொண்ணு இங்கே தான் இருக்கா, அதான் ரெடி பண்ணிட்டு அழைச்சிட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க, நீ எல்லாரையும் பயமுறுத்தாட்டிட்டே வள்ளி அப்படின்னு ராமச்சந்திரன் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பினது. சரி சரி முகூர்த்த நேரத்துக்கு டைம் ஆச்சு, பொண்ணு ரெடி ஆனா சரிதான், எல்லாரும் ரெடி ஆங்க அப்படின்னதும் உடனே விஜயம் சரி சித்தி அப்படின்னு சொல்லிட்டு ரூமில் வந்து ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அப்போதான் நம்ம விஜயோட வில்லத்தனப்பான முகத்தை வந்து காமிக்கிறாங்க. ஸோ நல்லபடியாக ரெடி ஆகிட்டுருக்காங்க. பரவாயில்லையே, நான் நல்லா தான் இருக்கேன், இந்த வீட்டுக்கு வந்து நல்ல சொகுசு வாழ்க்கை வாழலாம் போல இருக்கே. ஆனால் ஒரு விஷயம், இந்த கண்மணி ஏண்டா எப்படி இளிச்சவாயா இருக்காளோ தெரியலையே அப்படின்னு தன்னைத்தானே வந்து பேசிட்டு இருக்காங்க. வந்து நம்ம விஜய் கண்ணாடியை பார்த்து ஸோ பார்க்கும்போது ரொம்ப மோசமாக இருந்தாங்கன்னே சொல்லலாம். அப்போ அந்த இடத்துல விஜய் வந்து பேசிட்டு இருக்காங்க. ஏ கண்மணி, இப்போ இந்த வீட்லேயும் சரி என்ன நடந்தாலும் எல்லா தப்புக்கும் காரணம் நீ என்ன தான் சொல்லுவாங்க. ஆனால் தப்பு பூரா பண்ணுறது யாரு? நான் தாண்டி, எல்லாத்தையும் நான் தான் பண்ணிட்டு இருப்பேன். ஆனால் பழி யார் மேலே? ஓ மேலே தான் எல்லா பழியும் வந்து சேருங்கிற மாதிரி வில்லத்தனமாக அந்த இடத்துல யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா பேசிட்டு இருக்காங்க. இப்போ இந்த குடும்பம் இந்த அளவுக்கு இருக்குன்னா அதுக்கு காரணம் யார் யாரு? அதே போல நீ எதுக்காக இந்த குடும்பத்துல பழி வாங்க வந்திருக்கன்னு நான் சொல்லட்டுமா? ஏன்னா உன் அண்ணன் கதையை முடிச்சது மாறன்னு நினைச்சிட்டு இருக்கா, அதெல்லாம் கிடையாதுடி, உன் அண்ணன் கதையை முடிச்சது நான் தான் அப்படின்னு சொல்லி சின்னதா ஒரு ஃப்ளாஷ்பேக் மாதிரி காமிக்கிறாங்க. மாறன் ராகவ் வார கார்ல இருக்கிற அந்த பிரேக் வயரை வந்து ஆள் வச்சு கட் பண்ணது நம்ம விஜய் தான். அந்த வண்டியால தான் இப்போ நம்ம கண்மணியோட அண்ணனும் எங்கால அவங்கள அவங்க காதலிச்ச அந்த பையனும் இருந்திருப்பாங்க. அவன் இல்லாமல் போனால இது எல்லாத்துக்கும் நான் தாண்டி காரணம். முக்கியமாக அந்த வடிவு இருக்கால, அவளை வச்சு தான் அந்த மாறம் குடிக்கிற காஃபியில் அவன் கதையை க்ளோஸ் பண்ணுறதுக்காக ஒரு இதை வந்து கலந்தேன். ஆனால் அதுலேயும் எஸ்கேப் ஆயிட்டான். இதுக்கு காரணம் யாரு? நீ என்ன தான் வந்துச்சு. இன்னொரு முக்கியமான விஷயம் தெரியுமா? தாலி கோக்குற ஃபங்க்ஷனில் மாறனா ஆள் வச்சு அந்த கூர்மையான பொருளால் இல்லாமல் பண்ண பார்த்ததும் நான் தாண்டி. இப்படி ஒவ்வொரு தப்பாக உன்னை சாக்கா வச்சு நான் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் ஒரு விஷயம் கண்மணி, இங்கே என்ன தப்பு நடந்தாலும் அதுக்கு காரணம் நீ என்ன ஓ மேலே தான் பழி விழும். நான் எஸ்கேப் ஆகிட்டே இருப்பேன். என் அப்பா கதையை முடிச்ச இந்த குடும்பத்தை வேரோட இல்லாமல் பண்ணாமல் இந்த விஜய் ஓய மாட்டான் அப்படின்னு ரொம்ப கேவலமாக யோசிச்சுட்டு இருக்கிற மாதிரி காமிச்சு இந்த ப்ரொமோவை முடிச்சிடுறாங்க.